Saroja Samayal பொரிகடலை மாவு உருண்டை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். பொரிகடலை மாவு உருண்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: இரநூற்றி ஐம்பது கிராம் பொரிகடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஐந்து ஏலக்காய், இது சுக்கு வந்து நான் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு தட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப நெய். இனிமேல் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொரிகடலை, நாட்டு சர்க்கரை, சுக்கு, தட்டி வச்சுருக்கிற சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கணும். முதல்ல பொரிகடலை மட்டும் தனியாக போட்டு அரைங்க. அது அது ஒரு ரெண்டு அடி அடித்த பிறகு நம்ம ஏலக்காயும் சுக்கு பொடியையும் போடணும். அதையும் அதுக்கப்புறம் ஒரு அடி அடிக்கணும். அடிச்சுட்டு நம்ம கடைசியில் நாட்டு சர்க்கரையும் உள்ளே போட்டு அடித்து எடுத்துடணும். இப்போ பொரிகடலை மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம இடித்து ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி இப்போ தட்டியாச்சு. இனிமேல் நம்ம இதை நெய்யை ஊற்றி ஊற்றி உருண்டையாக பிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி இப்படி நம்ம ஊற்றி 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நெய்யை ஊற்றி ஊற்றி இப்படி நம்ம பிடிச்சிடலாம். இது பொரிகடலை உருண்டை மாவு. இது சிறு குழந்தைகளுக்கு கூட நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் செய்யாது. Saroja Samayalல சுவையான பொரிகடலை மாவு உருண்டை ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.